Hi, welcome to Su Diaries. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பயங்கரமான ஒரு கேப் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஏமாற மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் ஒரு சீரீஸ் போயிட்டுருக்கு, அதுவும் நெட்ஃப்ளிக்ஸில். ஸோ எத்தனை பேர் அந்த சீரீஸை பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஒருவேளை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாம், நான் இன்னைக்கு பேச போகிற சீரீஸ் நேம் adolescence. ஸோ அந்த அடாலசன்ஸை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு இன்றைக்கே பார்த்துருங்க. ஜஸ்ட் ஃபோர் எபிசோடு தான். அண்ட் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக கண்டி முடிக்காமல் எழுந்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு எபிசோடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட் எடுத்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கேமரா வந்து எந்த இடத்துலையுமே கட் ஆகியிருக்காது. ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த கேரக்டர்ஸ் மட்டும்தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். அண்ட் கேமரா வந்து அவங்க போகிற இடத்துலலாம் மூவ் ஆகிட்டு இருக்குமே தவிர்த்து கேமராவை எந்த இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணி இன்னொரு சீனுக்காக இன்னொரு ஷாட்காக திரும்பவும் அந்த கேமராவை ஆன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகாக இந்த சீரீஸை இந்த நாலு எபிசோடையுமே ரொம்ப அழகாகவே கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தெரியல, அண்ட் கண்டினியூஸாக பார்க்கும்போது தான் ஓ my God, camera எந்த இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணாமல் இந்த ஷார்ட்டை கம்ப்ளீட்டாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது. பார்க்கவே ரொம்ப வந்து அமேசிங்காக இருந்தது அந்த மாதிரியான ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு. அண்ட் எஸ், இப்போ வந்து நம்ம டு the point, எதுக்காக இந்த adolescence சீரீஸை நீங்கள் இன்னைக்கே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் கரண்ட் வேர்ல்டில் ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ப்ராப்ளமை வந்து இந்த adolescence சீரீஸில் ரொம்பவே நல்லா தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே uk ல இருக்கிற நடந்துட்டு இருக்க இந்த knifecrime பற்றியும் அண்ட் இந்த சோஷியல் மீடியாவில் குழந்தைங்க எந்த மாதிரிலாம் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் இருக்கும். பட் இது uk பேரண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, uk ல இருக்க கிட்ஸ்க்கு மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக நிறைய குழந்தைங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ப்ராப்ளம் தான் இந்த சீரியல்ல காமிச்சிருப்பாங்க. நீ சொல்லுங்க, கண்டிப்பா இந்த சீரீஸ் பார்த்தே ஆகணும். நீங்க கேட்கலாம், அப்படி பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சீரீஸ்ல என்ன இருக்கு, இது என்ன ஒரு புல்லிங் ரிலேட்டடான சீரியஸா அப்படின்னா அதுக்கும் மேல. இல்ல ரேசிசம் மாதிரியான சீரீஸ் ஆனா நோ, அதுக்கும் கொஞ்சம் மேல. இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற ஃபைட், ஈகோ, அதனால வர ஒரு கிரைம் ரிலேட்டடான ஒரு சீரீஸ் ஆனா அதுக்கும் மேல. சோசியல் மீடியா சம்மந்தப்பட்டதானா அதுக்கும் மேல. எஸ், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி, கண்டிப்பா ரேசிசம் கிடையாது, பட் ரிமைனிங் நான் சொன்ன எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு சீரீஸ் தான் இந்த adolescence. இதை ஏன் பேரண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கும், காலையில குழந்தைங்க எழுந்திருக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, கிளம்புறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றாங்க, டீச்சர்ஸை மீட் பண்றாங்க, படிக்கிறாங்க, டியூஷன் போறாங்க, அதுக்கப்புறம் கேம்ஸ், தென் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், அவங்களோட எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்காக பெட்ரூம்க்கு போறாங்க. பெட்ரூம்க்கு போனதுக்கப்புறம் அப்பாடா சேஃப். வெளியே இருந்தால் தான் வந்து நம்ம கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், என்னாச்சு ஏதாச்சும் எங்கே போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க, பெட்ரூம் போகிறாங்கன்னா கண்டிப்பாக தூங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. பெட்ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு வேற ஒரு உலகமே அதுக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறத அந்த சீரீஸ்ல ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பெட்ரூம்ல போய் அவங்க தூங்குறாங்க அப்படின்னு தான் வந்து வெளியே இருக்கிறவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி உள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மொபைல், ஒரு லேப்டாப், ஐபேட், ஏதாவது ஒரு டிவைஸ் கையில இருக்கு அப்படின்னும் போது இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே வந்து அவங்க அந்த ஒரு கைக்குள்ள வச்சு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சோஷியல் மீடியால அந்த குழந்தைங்க மாட்டிக்கிட்டு எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. It is not like யாரோ யாருன்னு தெரியாத ஒரு பர்சன் தான் வந்து அந்த சோஷியல் மீடியால வந்து அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்னு இல்லை. கூட படிக்கிற பசங்களோ இல்லைன்னா வந்து பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் மீடியால அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். ஆஃப்டர் ஸ்கூல் கூடவுமே வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளமை இந்த சீரீஸ்ல ரொம்ப நல்லா காமிச்சிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வாட்ஸ்அப் எமோஜிஸ். ஸோ ஒவ்வொரு எமோஜிஸ்க்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்கும். லாஃபிங் எமோஜி இருக்கு, க்ரையிங் எமோஜி இருக்கு, சேடாக இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நான் சேடாக இருக்கும்போது சேடான ஒரு எமோஜி, சிரிப்பாக இருக்கும்போது சிரிப்பு, ஒரு பெரிய ஒரு காமெடியே இல்லைனாலுமே சும்மா லாஃபிங்காக ஒரு எமோஜின்னு சொல்லிட்டு லாஃப் பண்ற மீன் பண்றதுக்காக தான் நம்ம வந்து போட்டிருப்போம். ஆனா இந்த எல்லா எமோஜிஸ்க்கு பின்னாடியுமே இந்த டீனேஜா இருக்க பசங்க, இல்லைன்னா மேபி ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருக்கலாம், அதுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கலாம். ஸோ பட் இந்த சீரீஸ்ல காமிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் பசங்களை மட்டும்தான். ஸோ அவங்க இது எல்லா எமோஜிக்கும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வேர்டை வச்சுட்டு அந்த கோட் வேர்டு மூலமா கம்யூனிகேட் பண்றத இந்த சீரீஸ்ல காமிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்ற எமோஜி இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எயிட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற ரேஷியோவில் என்ன மீன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெட் பில்ஸ் அப்படின்னா அதுக்கு என்ன மீன் பண்ணியிருக்காங்க, ப்ளூ பில்ஸ்க்கு வந்து என்ன மீன் பண்ணியிருக்காங்க, ஒரு ஹார்ட் இருக்கு, ஒரு ரெட் கலர் ஹார்ட்னா அதுக்கு என்ன மீன் பண்ணியிருக்காங்க, இல்லை ஒரு பர்பிள் எல்லோ கலர் ஹார்ட்டுக்கு என்ன மாதிரியான கோட் வேர்ட்ஸ்லாம் வந்து இந்த adolescence கிட்ஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, எந்த மாதிரியான கோட் வேர்ட்ஸ் வந்து அவங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த சீரீஸ்ல காமிச்சிருப்பாங்க. இந்த சீரீஸை பேரண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக டீச்சர்ஸும் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வீட்டில் இருக்கிற டைம் தவிர்த்து மீதி டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கூலில் வந்து தான் அவங்களுடைய ஒரு ஒரு சோஷியல் குரூப்பே வந்து டெவலப் ஆகுது. அப்படி இருக்கும்போது அங்கே தான் அவங்க என்ன மாதிரியான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கவும் முடியும். அண்ட் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறதே வந்து அந்த இடத்துல இருந்தால் அதிகமாக வந்து ஸ்டார்ட்டே ஆகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணாமல் ஸ்டூடெண்ட்ஸால ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஸோ இந்த கான்வர்சேஷன், இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான கிரைம்ஸ் எல்லாமே நிறையவே ஸ்டாப் பண்ண முடியும். அண்ட் இந்த சீரியஸ்க்கு கோ ரைட் பண்ணிருக்கவர் வந்து பார்த்தீங்கன்னா stephengraham. ஸோ இவர் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சீரியஸை வந்து நான் ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு எழுதலை. ஸோ இதோட இமேஜினேஷன் வந்து நான் வந்து இந்த சீரியஸை வந்து நான் எடுக்கல. அவர் சொல்லியிருக்க விஷயம், ஃபர்ஸ்ட் நான் ஒரு நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், ஒரு டீனேஜ் பையன் ஒரு பொண்ணை வந்து சாகுற வரைக்கும் கத்தியில குத்திருக்காரு அப்படின்ட்டு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் ஒரு ஃபோர் மந்த் கழிச்சு அதே மாதிரியான நியூஸ் மறுபடியும் பார்த்தேன். ஓகே, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லாம த்ரீ ஃபோர் டைம்ஸ் இதே மாதிரி நியூஸ் நான் வந்து ரிப்பீட்டடா ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்க்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு சீரியஸா அந்த கண்ட்ரில போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஹிட் ஆனது. இந்த ஹிட் ஆனதுக்கு அப்புறம் நான் வந்து கண்டிப்பா நம்ம ஒரு சீரியஸா எடுக்கணும், இது எடுத்ததுனால மட்டும் எடுக்கும்போது நிறைய பேருக்கு இது ரீச் ஆகும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. ஸோ அப்படி அவர் நினைச்சு அவர் எடுத்த இந்த சீரியஸ் தான் adolescence. இந்த சீரியஸ்ல அவர் சொல்லியிருக்கிற, அவர் காமிச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இப்போ இருக்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு பயங்கரமா பயங்கரமா வந்து ரிலேட் ஆகுது. ஆஹ் ஒரு ஒரு பதிமூணு வயசு பையன் எந்த அளவுக்கு வந்து ஒரு வேலிடேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றான், கூட படிக்கிற பசங்க கிட்ட இருந்தும் கூட படிக்கிற பொண்ணுங்க கிட்ட இருந்து. அந்த ஒரு டுவெல் இயர் இல்லைன்னா ஒரு லெவன் இயர்க்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டீனேஜ்க்கான ஒரு ஒரு மைண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா லைக் நான் ஒரு பையன், நான் ஒரு ஒரு மென் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டீனேஜ் பசங்க போக ஆரம்பிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரிதான் கேர்ள்ஸ்க்குமே அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு டீனேஜ்க்கும் இடப்பட்ட இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த இந்த பீரியடை வந்து அவங்க பயங்கரமா எந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எது வந்து நிஜம், எது வந்து பொய், எந்த எந்த விஷயத்துக்கு உண்மையாவே வேலிடேஷன் வேணும், எந்த விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து வேலிடேஷனே தேவையில்லை, ஆனா அதை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்துட்டு எவ்வளவு பெரிய கிரைம் எல்லாம் அவங்க வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த சீரியஸ்ல ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஒரு பையன் அவன் பண்ற ஒரு மிஸ்டேக்கால ஒரு அழகா பியூட்டிஃபுல்லா இருந்த ஒரு ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு அப்சைட் டவுன் ஆகுது. அவன் சிஸ்டரா இருக்க அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் வந்து அவ ஃபேஸ் பண்றா அந்த பையனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம். அண்ட் அவங்க அப்பா அம்மா அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருக்கிற அந்த பாண்டே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து க்ளோஸ் ஆனாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க ஹர்ட் ஆகுறதையும் இந்த ஹஸ்பண்ட் ஹர்ட் ஆகுறதையும் வந்து வெளியே காமிச்சிக்காம எப்படி வந்து அவங்க அதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க, இது எல்லாத்தையுமே வந்து இந்த சீரீஸை ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சீரீஸை நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா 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 பாருங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், jammieங்கிற கேரக்டர் பண்ணிருக்க அந்த பையனை பத்தி தான். ஸோ அவன் ஒரு தேர்ட்டீன் இயர் பையன் எந்த மாதிரி சோஷியல் மீடியாலையும் கூட படிக்கிற பசங்க கிட்டேயும் பொண்ணுங்கிட்டையும் வந்து வேலிடேஷன் சீக் பண்ணி எவ்வளோ பெரிய க்ரைம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத இந்த சீரீஸில் அவனை விட வேற யாருமே ரொம்ப அழகாக நடிச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பான். அவனுக்கு இந்த பையனுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் சீரீஸ் அப்படின்னாலுமே இன்னும் மாதிரி பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆக்டர் நடிச்சிருக்க மாதிரி அவ்வளோ சூப்பராக அந்த சீரீஸ் அவன் பண்ணியிருப்பான். ஸோ அவனுக்கு நிஜமாவே வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. அந்த சீரியஸ்லேயே அவனுக்கு ஒரு கான்வர்ஸ் அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி போயிட்டுருக்கும். அவனோட உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு லேடி சைக்காட்ரிஸ்ட் மாதிரி ஒருத்தவங்க உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கூட அவன் வந்து ஒரு வேலிடேஷனை சீக் பண்ண ட்ரை பண்ணுவான். அது பார்க்கும்போது அவன் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கான் அப்படிங்கிறது வந்து நமக்கு பயங்கரமாக ஹிட் பண்ணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக பாருங்கள். இவ்வளோ நேரம் நான் பேசுனதை கேட்டீங்கன்னா நான் பேசுனதுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் எதுக்காக நான் அந்த சீரீஸ் உங்களை பார்க்க சொல்கிறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் அந்த சீரீஸ் பார்த்தே ஆகணும். பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் ஏன் இதை பார்க்க சொன்னன்றது புரிய வரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much and bye bye. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.